அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா நபியினா முஹம்மதின் வாலிஹி வஸஹ்பிஹி அஜ்மீன். அம்மா பாத். அன்பான சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய அருளால் நமது ஜம்இய்யத்து அஹ்லில் குர்ஆன் வல் ஹதீஸ் ஜமாத் சார்பாக முதல் முறையாக மாணவ மாணவிகளுக்கான ஒரு மாநாடு நடத்தப்படுகின்றது. குறிப்பாக கல்லூரி மாணவ மாணவிகளுக்கான ஒரு மாநாடு திருச்சியில் வைத்து இன்ஷா அல்லாஹ் ஆகஸ்ட் இருபத்தைந்தாம் தேதி நடைபெறுகின்றது. மிகப்பெரிய பொருளாதார செலவில்தான் இந்த மாநாடு நடத்தப்படுகின்றது. தமிழகமெங்கும் மாணவ மாணவிகளை இந்த மாநாட்டிற்கு அழைத்து வந்து கல்லூரியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அவர்கள் என்னென்ன பிரச்சனைகளை கல்லூரியில் சந்திக்கின்றார்களோ அந்த பிரச்சனைகளுக்கு இஸ்லாமிய அடிப்படையில் சரியான தீர்வை தந்து நல்ல ஒரு வழிகாட்டுதலுடன் அவர்கள் கல்லூரி படிப்பை தொடர்வதற்கும் அதற்கு பின்னால் தங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்வதற்குமான வழிகாட்டுதலாக இந்த நிகழ்ச்சி யூத் கான் டுவெண்ட்டி ஃபோர் என்ற பெயரில் இன்ஷா அல்லாஹ் நடைபெற இருக்கின்றது. இந்த மாநாடு மிகச்சிறப்பான முறையில் நடைபெற வேண்டும் என்று சொன்னால் உங்களுடைய ஒத்துழைப்பு இல்லாமல் இந்த மாநாடை நடத்த முடியாது. அல்லாஹுடைய அருளால் பிறகு உங்களுடைய ஒத்துழைப்பால் தான் இந்த மாநாடு மிகச்சிறப்பாக அமையும். அதற்காக உங்களால் ஆன பொருளாதார உதவிகளை இந்த மாநாட்டிற்கு வாரி வழங்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அல்லாஹுடைய பாதையில் எதிர்கால சமூகத்தை சரியான வழியில் நடத்துவது என்பது அல்லாஹும் அல்லாஹுடைய தூதர் நமக்கு கற்றுத்தந்த வழிமுறைகளில் ஒன்று. அந்த வழிமுறையை மிகச்சரியாக நாம் கொண்டு செல்வோம். அவர்களை சரியான முறையில் வழிகாட்டுதலோடு நாம் அவர்களை கொண்டு சென்று விட்டால் அவருடைய வாழ்க்கை முழுக்க அவர்கள் பயணிக்கும் போது அதற்கான நன்மை இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக நாம் பெறுவோம். அதனால் அன்பானவர்களே, இந்த காணொலியை பார்க்கக்கூடிய நீங்கள் இந்த காணொலிக்கு கீழாக தரப்படக்கூடிய வங்கி எண்ணிலும் கியூஆர் கோடிலும் உங்களால் ஆன பொருளாதாரங்களை வாரி வழங்குங்கள். நீங்கள் வழங்கக்கூடிய பொருளாதாரம் எதிர்கால சமூகத்துடைய ஹிதாயத்திற்கு பயன்பெறும். யார் ஹிதாயத்திற்கு வழிகாட்டுகின்றாரோ அதற்கான கூலியை முக்கியமாக முழுமையாக பெற்றுக்கொள்வதற்கான ஒரு வாய்ப்பை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வழங்குவான். அந்த நன்மையை நோக்கி வாருங்கள், வெற்றி பெறுவோம், நல்லதொரு சமுதாயத்தை உருவாக்குவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.